நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம லக்னாதிபதி 10ஆம் வீட்டுல நின்னா என்ன செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி 10ஆம் அதிபதினா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஓகேவா? 10ஆம் இடங்கிறது முழுக்க முழுக்க தொழிலை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் 10ஆம் இடம். உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், வேலை, உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய அந்தஸ்து, இதெல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் 10ஆம் இடம். ஏன்னா ஒரு நல்ல தொழில், நல்ல வேலைகள் இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு நல்ல அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே கிடைக்கும். அப்போ கௌரவம் அந்தஸ்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடமும் 10ஆம் இடம் தான். உங்க லக்னாதிபதி 10ஆம் வீட்டுல போய் நின்னுது அப்படின்னா உங்களுக்கு தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். தொழில் மேல எண்ணங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். தொழில ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஏதோ ஒரு தொழில் பிசினஸ் பண்ணணும், வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாகவோ இல்ல தசாபுக்தியின் காரணமாகவோ நீங்க வேலையும் பார்க்கலாம். ஒவ்வொரு லக்னத்துக்குமே உங்களுடைய லக்னாதிபதி 10ஆம் வீட்டுல நின்னா நீங்க என்ன மாதிரியான தொழில் பண்ணுவீங்க, அது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வருவோம். எப்பவும் போல நம்ம ராசி கட்டத்தை எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ ராசி கட்டத்தை எடுத்தாச்சு. லக்னாதிபதியான செவ்வாய் ஃபர்ஸ்ட் மேச லக்னம். லக்னாதிபதியான செவ்வாய் 10ஆம் வீட்டுல உச்ச பலம் பெறுது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இது என்னன்னா உங்களுக்கு வந்து டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட்ல எண்ணங்கள் ஜாஸ்தியாக இருக்கு, காவல்துறையில ஜாஸ்தியா இருக்கு, இராணுவத்துல ஜாஸ்தியா இருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான தொழில்கள்ல அதிக ஈடுபாடு எண்ணங்கள் இருக்கும். இங்க வந்து நிறைய கிரக சேர்க்கையில நம்மளுக்கு அப்படியே பலனை மாத்திக்கிட்டே போகும். இப்ப இந்த செவ்வாய் கூட ராகு சேர்ந்து குருவின் பார்வை வந்தது அப்படின்னா இவங்க வந்து ஒரு நல்ல பிரபலமான ஒரு சமையல்காரராக இருப்பாங்க. ஓகேவா? நல்ல பிரபலமான ஒரு சமையல்காரராக இருப்பாங்க குருவின் பார்வை வந்தது அப்படின்னா. சரி, இங்க ராகு சேருல மருத்துவராக இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த ஜாதகர் மருத்துவராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் 100% இருக்குது. ஏன்னா லக்னாதிபதியும் செவ்வாய், அது 10ஆம் வீட்டுல இல்ல அப்படின்னா காவல்துறை, இராணுவம் இதுகள்ல ஒரு உயர் அதிகாரம். ஐஏஎஸ் ஐபிஎஸ் உடைய ஜாதகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து லக்னாதிபதி செவ்வாயாக இருந்து செவ்வாய் ரொம்ப வலுவாக குருவின் பார்வையில் இருக்கும். அவங்க தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக முடியும். குருவின் பார்வையில செவ்வாய் மட்டும் இல்லை, சூரியனும் இருக்கணும், சனியும் இருக்கணும். இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் நம்ம ஐஏஎஸ் ஐபிஎஸ் அளவுக்கு நம்ம வர முடியும். சூரியனும் வலுவாக இருக்கணும், இல்லைன்னா திக்பலத்தில் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது தான் அவங்க வந்து பெரிய அளவுகள்ல ஒரு பதவியில அவங்கனால உட்கார முடியும். அதனால மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் வந்து 10ஆம் வீட்டுல நிக்கிறது தப்பே கிடையாது. இது வந்து கோபதாபத்தை கொஞ்சம் எச்சுப்படுத்தும். பொதுவாகவே வந்து செவ்வாயுடைய லக்னக்காரங்களுக்கு கோபம் ஜாஸ்தி தான். அதுவும் செவ்வாய் உச்சமாயி லக்னத்தை பார்க்கும்போது கோபம் ரொம்ப அபரிவிதமா வரும், கண்ட்ரோல் இல்லாம கோபம் வரும். ஓகேவா?
மோட்டார் சம்பந்தமான தொழில்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இது எல்லாமே நல்லா இருக்கு. ஆனாலும் லக்னாதிபதி உச்சமாகிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஆயுள், நல்ல ஆரோக்கியத்தை நல்ல விதமாகவே கொடுத்து வச்சிருக்குது. இது வந்து ஒரு வலுவான ஒரு அமைப்பு தான். மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி 10ஆம் வீட்டுல உச்சமாகிறது. அடுத்தது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் 10ஆம் வீட்டுல நின்னுது அப்படின்னா இவங்களுக்கு வந்து இந்த ஃபேஷன் டிசைனிங் சம்பந்தமான விஷயங்கள் ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கு. துணி சம்பந்தமானதுல அதிக கவனங்கள் இருக்கு. இது கூட சனி தொடர்பாச்சுன்னா தான் இந்த ஆர்கிடெக்சர் படிக்கிற அமைப்புகள் எல்லாமே வரும். கலையில ஆர்வங்கள், நடனம், இசை, இதுகளெல்லாம் ஆர்வம் ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு. லக்னாதிபதி 10ல் இருக்கும்போது இவங்க தொழில்னு பண்ணாங்கன்னா அது கண்டிப்பா துணி கடை வைப்பாங்க, இல்ல ஃபேன்சி ஸ்டோர் வைப்பாங்க, இல்ல பனியல் கம்பெனி வச்சு நடத்துவாங்க. துணி சம்பந்தமான துறைகளுக்குள்ளதான் இருப்பாங்க, இல்ல அழகு சம்பந்தமானது. இது கூட செவ்வாய் தொடர்பாச்சுன்னா இந்த ஹோம் அப்ளையன்ஸ், இந்த பீர்வோ, சோஃபா, இந்த மாதிரி வீட்டை அழகுபடுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். எதுவாக இருந்தாலும் அழகுபடுத்தக்கூடிய விஷயங்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் லக்னாதிபதி 10ல நிற்கும் போது. ஓகேவா? ரிஷப லக்னத்துக்கு ரொம்பவுமே சிறப்பு. இங்க வந்து நம்மளுக்கு சந்திரன் கூட சேர்ந்து நின்னுது அப்படின்னா இந்த மீன் வளர்த்துறது பிடிக்கிறது, இந்த சனி கூட சேர்ந்து சந்திரன் கூட சேர்ந்தது அப்படின்னா இந்த வீட்டுல வந்து அக்வாட்டிக் அனிமல்ஸ் எல்லாம் வளர்த்துவாங்கல்ல, மீன் இல்ல இந்த புறா, பறவைகள், இதுகெல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே கை கொடுக்கும். அந்த மாதிரியான தொழிலுக்குள்ள போவாங்க. பொதுவா இந்த ரிஷப லக்னத்துக்கு 10ல சுக்கிரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது நல்ல ஒரு மேன்மையும் நல்ல தொழில் முன்னேற்றத்தையும் நல்ல விதமாகவே கொடுக்கும். சரி, அடுத்தது மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன் 10ல. இது லக்னாதிபதி நீசமாகுது. இங்க இதுக்கு முறையான நீசபங்கம் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா ஐடியில நல்ல பேர்மிக்க ஒரு ஆளாக இருப்பாங்க. ஐடி துறையில பெருசா ஜெயிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸு, சிஏ சம்பந்தமான துறைகள் இதுகளெல்லாம் பெருசா ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை நல்ல விதமாகவே செய்யும். மிதுன லக்னத்துக்கு 10ல புதன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இது ஜோதிட துறைகளுக்குள்ளேயும் கண்டிப்பாக கொண்டு வரும். ஆனா முறையான நீச பங்கத்தை அடையணும். இங்க வந்து நீசமாகி சனி கூட சேர்ந்து இல்ல ராகு கூட சேர்ந்து ரொம்ப பங்கப்படும் போது கொஞ்சம் இடைஞ்சல்களும் ஆகும். கல்வி இல்லாம போறது, கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் மதிப்பு குறையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் நடக்கும். பாவருடைய சேர்க்கையும் பார்வையும் இருக்கும் போது. ஆனா எந்த பாவரும் சேர்க்கை இல்லாம பார்வையும் இல்லாம இருந்து நீசமாகி நீச பங்கமாகலினாலும் கூட ஓரளவுக்கு நல்ல விதமாகவே இருக்கும். அது சுபர் சேர்ந்துச்சுனாலும் நீச பங்கம் ஆயிடுச்சுனாலும் மிகப்பெரிய யோகத்தை செய்யும். சுபர்னா குரு சேர்ந்தா அது நீசபங்கம், ஏன்னா ஆட்சி வீடு. சுக்கிரன் சேர்ந்தா அங்க உச்ச வீடு, அதுவும் நீசபங்க ராஜயோகம்.
அதனால வந்து சுபர் சேர்ந்து பார்த்துட்டாலே வந்து அது யோகம் தான். மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி 10ல நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பா கணக்கு வழக்கு அக்கௌண்ட்ஸ் ஐடிக்குள்ளதான் இருப்பாங்க. கல்வி சார்ந்த துறைகளுக்குள்ளும் இருப்பாங்க. டீச்சிங் சம்பந்தமாகவும் போவாங்க. சரி, இப்போ கடக லக்னம். கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி சந்திரன் 10ல நின்னா விவசாயம் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பால் வியாபாரம் நல்லா இருக்கு. காய்கறி வியாபாரம் நல்லா இருக்கு. வெள்ளை நிறம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. நூல் நல்லா இருக்கு. மில்லு சம்பந்தமான விஷயங்கள் இது எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். லக்னாதிபதி சந்திரன் 10ஆம் வீட்டுல நிற்கும் போது கடக லக்னத்துக்கு ரொம்பவுமே சிறப்பு. அது வளர்பிறையாக இருந்ததுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பாகவே இருக்கும். இங்க சுக்கிரன் கூட சேர்ந்ததுன்னா டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான தொழில்கள் பண்ணுவாங்க. சுக்கிரன் கூட சேர்ந்ததுன்னா அழகு சம்பந்தமான தொழில்கள் பண்றதுக்கும் அமைப்புகள் இருக்குது. வேற வந்து இந்த பியூட்டி பார்லர் சம்பந்தம் எல்லாமே இவங்களுக்கு நல்லா இருக்கும். தேய்பிறையாக இல்லாம இருக்கணும், பாவர் தொடர்பு இல்லாம இருக்கணும். ஓகே, அடுத்தது வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி சூரியன் நம்மளுக்கு 10ஆம் வீட்டுல நின்னுது அப்படின்னா இது வந்து அரசியலுக்குள்ள எண்ணங்களை கொண்டுட்டு போகும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தமான விஷயத்துக்குள்ள கொண்டுட்டு போகும். அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்ப வலிமையாகவே இருக்குது 10ல சூரியன் திக்பலமாக இருக்கும் போது. ஏன்னா இங்க வந்து 10ஆம் இடம் திக்பல சூரியனுக்கு. லக்னாதிபதி 10ல போய் திக்பலம் அடையும் போது நல்ல அதிகாரம் உள்ள ஒரு அமைப்பில் இருப்பாங்க. ஒரு அந்தஸ்து இருக்கும். கண்டிப்பா அரசியல் செல்வாக்கு இருக்கும், அரசியல் தொடர்புகள் இருக்கும், அரசியல்வாதியாக இருக்கிற அமைப்புகள் இருக்குது, அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சூரியன் 10ல நிற்கிறது எல்லா விதத்திலையும் சிறப்பும் நன்மையும் தரக்கூடிய ஒரு யோக அமைப்பு தான் சிம்ம லக்னத்துக்கு. சரி, அடுத்தது கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு லக்னத்துல லக்னாதிபதி புதன் 10ஆம் வீட்டுல ஆட்சி பலம் பெறும்போது ஐடி துறையில தான் இவங்க இருப்பாங்க. ஐடியில தான் இருக்கணும்னு இல்லை, சிஏ அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு சம்பந்தமானது, இல்ல ஜோதிடத்துலையும் கூட இருக்கலாம். ஓகேவா, புதன் சம்பந்தமான துறைகள் தான். கண்டிப்பா ஐடியில் இருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. மேக்சிமம் அதுல இருந்து தப்பிச்சாங்கன்னா அக்கௌண்ட்ஸுக்குள்ள போவாங்க, சிஏக்குள்ள போவாங்க, கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸு, கம்ப்யூட்டரு இதுக்கு தான் இவங்களுக்கு நல்லா இருக்கு. சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் இதுக்கெல்லாம் தான் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி 10ல ஆட்சி பெறுறது ரொம்ப ஒரு புத்திசாலித்தனம், நல்ல ஒரு சாமர்த்தியம், நல்ல கெட்டிக்காரத்தனம், இது எல்லாத்தையுமே நல்ல விதமாகவே அவங்களுக்கு கொடுக்கும் கன்னி லக்னக்காரங்களுக்கு. சரி, இங்க பாவர் தொடர்பானாலும் இருக்கும், ஆனா அது கொஞ்சம் கிரிமினலா இருக்கும். இப்ப ராகு சேர்ந்துருச்சு அப்படின்னா அதே புத்திசாலித்தனத்தை கொஞ்சம் கிரிமினல்ல யூஸ் பண்ணுவாங்க. சனி பார்த்துருச்சுனாலும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனாலும் புத்திசாலித்தனம் புத்திசாலித்தனம் தான். சரி, அடுத்தது துலா லக்னத்துக்கு. துலா லக்னத்துக்கு சுக்கிரன் 10ஆம் வீட்டுல. இங்க வந்து இவங்களுக்கு பியூட்டி பார்லர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க.
கலை சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இசையில் ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்குங்க. ஃபேன்சி ஸ்டோரு, துணிக்கடை இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இவங்க உறுதியா வந்து இந்த துணி சம்பந்தமானதுக்குள்ளதான் இருப்பாங்க. துணியை தாண்டி வேற எதுலேயும் போறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அப்படி போனாங்கன்னா இந்த ஃபேஷன் சம்பந்தமா, டிசைனிங் சம்பந்தமா, கலை சம்பந்தமான விஷயங்கள் அதுகளுக்குள்ளதான் போவாங்க. இசை சம்பந்தமாகவும் போகலாம். அங்க வந்து துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி 10ல நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இங்க பாவர் தொடர்பாயிடுச்சுன்னா சிக்கலா போயிடும். ராகு கூட சேர்ந்தாலோ சனி கூட சேர்ந்தாலோ இவங்களுடைய தொழில் வேற விதமாகவும் போகும். ஓகேவா? அந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாமே பண்ணத்தான் செய்யும் பாவருடைய சேர்க்கையும் பார்வையும் இருக்கும் போது. சரி, அடுத்தது வந்து விருட்சிக லக்னம். விருட்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் 10ல, இது ரொம்ப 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 சிறப்பு. இது வந்து கண்டிப்பா காவல்துறை, இராணுவம், கன்ஸ்ட்ரக்ஷன், மெடிக்கல் இதுகளுக்குள்ளதான் இவங்க இருப்பாங்க. இங்க குரு மட்டும் பார்த்துச்சுன்னா உறுதியா மெடிக்கல்ல தான் இவங்க இருப்பாங்க. குரு பார்க்கல அப்படின்னாலும் கூட கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமா வருவாங்க, மோட்டார் சம்பந்தமா வருவாங்க. இதுகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாகவே லக்னாதிபதி 10ஆம் வீட்டுல நிக்கிறது அந்த லக்னத்துடைய தொழில் தான் மேக்சிமம் அமையும். ஓகேவா? ஏன்னா லக்னத்துடைய தொழில் தான் பொதுவாக ஒருத்தருக்கு அமையும். இல்லைன்னா 10ஆம் வீட்டுல நிக்கிற கிரகத்தினுடைய தொழில் அமையும். அப்ப லக்னாதிபதியே 10ல போய் நிற்கும் போது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தினுடைய தொழில் தான் மேக்சிமம் அமையும். நீங்க பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ள இருப்பாங்க, மோட்டாருக்குள்ள இருப்பாங்க, இல்லைன்னா காவல்துறை, இராணுவம், மருத்துவம் இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளதான் இருப்பாங்க லக்னாதிபதி 10ல நிற்கும் போது. ஓகே, அடுத்தது வந்து தனுசு லக்னம். இங்கேயே வந்து சனி சேர்ந்துருச்சுன்னு வைங்களேன், ரியல் எஸ்டேட்ல பெரிய லெவல்ல வருவாங்க. ரியல் எஸ்டேட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சனி சேர்ந்தது அப்படின்னா. ஓகேவா? இங்க எப்பவுமே இந்த செவ்வாய் சனி சேரும்போது, செவ்வாய் சனி தொடர்பாகும் போது ரியல் எஸ்டேட் ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இப்ப வந்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு 10ல டீச்சிங்ல இருப்பாங்க, ஃபைனான்சியல் இருப்பாங்க, பேங்க் சம்பந்தமான விஷயங்கள் இருப்பாங்க, மார்க்கெட்டிங்கில் இருப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. மார்க்கெட்டிங் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த யூடியூபரா பேசுறது, பேசி சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். பேச்சால பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள். ஏன்னா லக்னாதிபதி குருவாயி 10ல, அது 2ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளுது. 2ல சனி இருந்ததுன்னா வக்கீலாக வரக்க அமைப்புகள் வலுவாகவே செய்யும். ஓகேவா? இது ரொம்ப நல்ல அமைப்பு தான். தனுசு லக்னத்துக்கு 10ல குரு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். அடுத்தது மகர லக்னம். மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி 10ல, கண்டிப்பா இரும்பு சம்பந்தமானதுக்குள்ளதான் இருப்பாங்க. இரும்பு சம்பந்தமானது, ரியல் எஸ்டேட் நல்லா இருக்கு. நிலம் சம்பந்தமானதுல ரியல் எஸ்டேட்டு, இல்ல நிலத்துல போர் ஓடக்கூடிய விஷயங்கள், இதுக்கெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். போர் போட்டு தண்ணி எடுத்து கொடுக்கறது இதுக்கெல்லாம் நல்லா இருக்கு. இரும்பு பட்டறை, ஒர்க் ஷாப் இதெல்லாம் சிறப்பாக இருக்கு. மோட்டார்ஸ் இதுகளும் நல்லா இருக்கு. மோட்டார்ஸும் இரும்பு தான். மெக்கானிக்கல் இதுகெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு சுபர் பார்வையோட இருந்தால். இதுவே செவ்வாய் சேர்ந்துருச்சுன்னா ரியல் எஸ்டேட் ரொம்ப ஜம்முன்னே இருக்கு. ரியல் எஸ்டேட் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இவங்க வந்து 10ஆம் வீட்டுல சனி நிற்கும் போது சனியுடைய தசையில தொழில சின்ன சின்ன சர்க்கிள்களை சந்திக்க வேண்டியதும் நேரிடும். இங்க சுபர் சேர்க்க பார்வை இருந்துச்சுன்னா சனி தசை மிகப்பெரிய யோகமாகவும் வேலை செய்யும். ஏன்னா இங்க உச்சபலத்தை அடைஞ்சு சுபரின் பார்வை இருக்கும்போது ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. நல்ல ஆயில கொடுக்கும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். தொழில்ல வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. தொழில்ல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அது எவ்வளவு நட்டத்தை கொடுத்தாலும் எவ்வளவு சிக்கலை கொடுத்தாலும் தொழில வந்து புடிச்சு கெட்டியே புடிச்சுக்குவாங்க, விட மாட்டாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் லக்னாதிபதி 10ல நிற்கும் போது அது உச்சமாயிரும். சரி, கும்ப லக்கணம். கும்ப லக்கணத்துக்கு அதே சனிதான் நம்மளுக்கு 10ஆம் வீட்டுல நிற்கும் போது என்ன பண்ண, இதுக்கு மேக்சிமம் ரியல் எஸ்டேட்டுக்குள்ள தானுங்க கொண்டுட்டு போகுது. செவ்வாயுடைய வீடு. இவங்களுக்கு தொழிலில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடைஞ்சல்கள் சிக்கல்கள் வரவே தான் செய்யும். போராட்டங்கள் அதிகமாக இருக்கு. கொஞ்சம் இடைஞ்சல்களை செய்யவே தான் செய்யும். ஏன்னா பாவர் 10ஆம் வீட்டுல நிற்கும் போது நல்லதுதான், ஆனா தசை நடக்கும்போது சிக்கல்களை பண்ணும். இவங்களுக்கும் வந்து ஆயில் சம்பந்தமானது நல்லா இருக்கும், நிலக்கரி சம்பந்தமானது, நிலம் சம்பந்தமானது, பெட்ரோல் சம்பந்தமானது, இதுகெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இந்த சிகரெட்டு தயாரிப்பு, புகையில இதுகெல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இதுகெல்லாமே நல்லா இருக்கும். லக்னாதிபதி 10ல நிற்கிறது இரும்பு, மோட்டார் இதுகெல்லாம் தான், ஒன்றும் தப்பே இல்லை. இவங்களுக்கு ஒன்றும் தப்பில்லாம நல்லா இருக்குங்க. இதுவும் இது எல்லா லக்னத்துக்குமே லக்னாதிபதி 10ல நிற்கும் போது நன்மைகளை தான் தருது, எதுவுமே கெடுதலா தரவே தராது. மீன லக்னத்துக்கு லக்னாதிபதி 10ல ஆட்சி பலம் பெறுது குரு. குரு ஆட்சி பலம் பெறும்போது இன்னும் கூடுதல் சிறப்பு நன்மைகளை நல்ல விதமாகவே செய்யும். எதுல பண்ணும் அப்படின்னா டீச்சிங்ல பண்ணும், ஃபைனான்ஸ்ல பண்ணும், பேங்கிங்ல பண்ணும், மார்க்கெட்டிங் பண்றதுல பண்ணும். இது எல்லாமே ஒரு பொருளை வியாபாரம் பண்றது, பேசி வியாபாரம் பண்றது எல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கல்லால போடுறது நல்லா இருக்கும். இந்த மாதிரி காசு வாங்கி போடுறது நல்லா இருக்கும். ஃபைனான்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த பேசுறது தான் இது. அதே மாதிரி வந்து வக்கீல் சனி கூட தொடர்பாகும் போது வக்கீல் அமைப்புகளும் நல்லா இருக்கும். ஆக மீன லக்கணத்துக்கு லக்னாதிபதி 10ல நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். டீச்சிங், பேங்கிங், ஃபைனான்ஸ் எல்லாம் சிறப்பாகவே இருக்கும். ஆக 10, 12 லக்னங்களுக்கும் லக்னாதிபதி 10ஆம் வீட்டுல நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது அதனுடைய தொழில், 10ல் இருக்கிற கிரகத்தினுடைய தொழில் தான் அமையுமே ஒழிய மற்ற எந்த தொழிலுமே அமையறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏதாச்சும் பாவர் சேர்க்க பார்வை அப்படி இருந்து வேற அவயோக திசைகள் நடக்கும்போதுதான் நம்ம தொழில் மாறுமே ஒழிய மற்றபடி உங்கள் லக்னாதிபதியின் தொழில் தான் அமையும் லக்னாதிபதி 10ல் இருக்கும்போது. இது நல்ல கௌரவ அந்தஸ்து இது எல்லாத்தையுமே சிறப்பாக பெற்றுத்தரும். எல்லா லக்னத்துக்கும் லக்னாதிபதி 10ல நிற்கிறது மிகப்பெரிய யோக அமைப்புகளை தான் செய்யுமே ஒழிய கெடுபலன்களை கண்டிப்பாக செய்யாது. சரி, அடுத்த வீடியோல நம்ம லக்னாதிபதி 11ஆம் வீட்டுல நின்னா என்ன செய்யுங்கிறத பார்ப்போம்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.